Nagalakshmi, Janani Priya, Nagalakshmi, Saranya Devi A,
வாங்க பாருங்க
Hematha Devi,
தலைவரே செல்வனா.
Nivetha N. வாங்க, விரைவா வாங்க. சான்றிதழ் பெற்றவர்கள் அப்படியே கொஞ்சம்.
ஓ சரியா இருக்கு. ஆ அண்ணா அரிச்சோம்னா ஆ ஓகே.
நிவேதா,
எங்கே அவங்க மறைச்சிக்கிறாங்க.
நிவேதா,
சார் சார் கண்டிப்பாக
வித்யா பி.
அம்மா இங்கே பாரும்மா,
சான்றிதழ் பெற்றவர்கள்
இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ ஓகே.
வித்யா பி,
எப்படி இப்படி தலைவர் இப்படி இங்கே பாருங்க.
Loganayaki, Lavanya S, Lavanya S,
பாருங்க அந்த அக்கா அதான் கனிமொழி இந்த அம்மா கொஞ்சம் வெளியில் வாங்க நீங்கள்.
Priya P, Manisha K, Indu S. வாங்க.
Anitha C. Anitha P. Raghavi R. Raghavi R. Uma Rathi S. Keerthana P. Shanthi M. Bhavadharani M. Subhashini P. Pavithra M. Pavithra M. Anandhi. இருக்கு இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
சுகன்யா, வனிதாமணி, நித்யாஜி, சரண்யா ஆர், தையல் பயிற்சி ஆசிரியர் சரஸ்வதி அம்மா இருக்காங்களா? தையல் பயிற்சி ஆசிரியர் வாங்க, மேடைக்கு வாங்க. சரண்யா ஆர். தையல் பயிற்சி ஆசிரியர் சரஸ்வதி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அதிக கரகோஷத்தோடு அவருக்கு வாழ்த்து சொல்லுங்க. நன்றி. நீலகிரி மாவட்டத்திலிருந்து இந்த விழாவுக்கு வருகை புரிந்து வருகை புரிந்தமைக்கு அங்கு சரியான மழை பெய்துட்டு இருக்கிற நேரத்துல கூட இவ்வளவு தூரம் வந்திருந்து இந்த விழாவில் கலந்து கொண்ட மகாத்மா காந்தி ஒப்பந்த தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டு சங்கம் மற்றும் அருந்ததியர் முன்னேற்ற சங்கம் பொறுப்பாளர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். முத்துராமலிங்கம், நாகராஜ், அர்ஜுன். நீலகிரி மாவட்டத்திலிருந்து இந்த திரு இந்த விழாவுக்கு வந்திருந்த வாங்க, மேடைக்கு வாங்க அர்ஜுன், மேடை. முத்துராமலிங்கம் தலைவர் முத்துராமலிங்கம், அர்ஜுன், நாகராஜ், சூரியகலா.
மிகப்பெரிய அளவில் நீலகிரி மாவட்டத்தில் நமது அருந்ததியர் மத்தியில் பணிபுரிந்து வருகிறார்கள்.
ஆ தலைவரே, முன்னாடி வந்து நாங்களும் போட்டோ எடுத்துக்குவோம். ஆ நீங்களும் தானே வாங்க, ப்ளீஸ். நான் முன்னாடி நிறுத்திங்கன்னா ஆ நான் நிறுத்தல, அவங்க நிற்கணும். இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா லைன் எடுக்கணும்.
ஓய்வு பெற்ற போஸ்ட் மாஸ்டர் பழனிசாமி அண்ணன் பொன்னாடை போர்த்துகிறார். அர்ஜுனன் அர்ஜுனன் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். சங்கத்தின் துணை அமைப்பாளர் சூரியகலா கனிமொழி அம்மாவுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். வழக்கறிஞர் வெங்கடேசன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க வருகிறார். பி எஃப் சந்திரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க வருகிறார் அண்ணன் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களுக்கு. காரமடை தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நடராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க வருகிறார். அண்ணன் நடராஜ் அவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தயவு கூர்ந்து சாப்பிடாம யாரும் போகாதீங்க.
அதாவது விழா நிறைவு பெற முயற்சித்து நன்றி உரையாக நமது இளங்கோ கணேசன் வாங்க.
நன்றி உரைக்க வருகிறார் முதன்மை மேலாளர் அண்ணன் இளங்கோ கணேசன் அவர்கள். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முதன்மை மேலாளர், நமது அருந்ததியர் சமூக மடத்தின் தணிக்கையாளர் மரியாதைக்குரிய இளங்கோ கணேசன் அவர்கள் நன்றி உரைக்க நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெறும்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். திருவண்ணாமலை டாக்டர் எங்க இருக்காரு? Tiruvannamalai doctor, Tiruvannamalai doctor, Tiruvannamalai doctor, Tiruvannamalai மருத்துவர் இருக்கிறாரா போயிட்டாரா? எதற்கும் பொறுமை வேண்டும். நாம் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட கொடுப்பதை விட பல செய்திகளை உள்வாங்கிக் கொள்வதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் அனைவரையும் மீண்டும் பொறுமையுடன் காத்திருக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அன்பார்ந்த அருந்ததியர் சொந்தங்களே, நமது தலைவர் செல்வகுமார் அவர்கள் இந்த மடத்தின் பொறுப்பு ஏற்ற பிறகு பல சாதனைகளை செய்துள்ளார். அவருடைய சாதனைகளை பட்டியலிட விரும்புகிறேன். அவர் இந்த பேரு மடத்திற்கு தலைவரான பின்பு ஆறுதல் ஃபவுண்டேஷன் மூலமாக தையல் பயிற்சி வகுப்புகளை நடத்தினார்கள். அதில் இரண்டு மூன்று பேட்ச் சொல்வார்களே, அது முடிந்து விட்டது. இப்போ கடைசியாக மூன்றாவது பேட்ச் தான் இப்போது பரிசு பெற்று சென்றார்கள், சான்றிதழ் பெற்று சென்றார்கள். அவர்களுக்கு அரசு உதவியும் ரூ ஆயிரத்தி ஐநூறு கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த விழா இதில் பல விழாக்கள் கொண்டாடப்பட்டது. இங்கே இலவச பொது மருத்துவ முகாம் டாக்டர் கே எஸ் கணேசன் நமது இருதய அறுவை சிகிச்சை மூலமாக இங்கே மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. சென்ற ஆண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புத்தாண்டு கொண்டாட்டம் நடத்தப்பட்டது. அதில் நமது மதிப்புக்குரிய பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற தியாகராஜன் கலந்து கொண்டார். காந்தி வேந்தன் பிஹெச்டி பாரதியார் பல்கலைக்கழகம் கலந்து கொண்டார். என்ஜினியர் செல்வம் பாரதியார் யூனிவர்சிட்டி அவர் கலந்து கொண்டார். அருள்நிதி திருமூர்த்தி ஐயா அவர்கள் கலந்து கொண்டார். மற்றும் பலர் கலந்து கொண்டு அன்று சிறப்பு மதிய உணவு வழங்கப்பட்டது.
அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிறு டிஎன்பிஎஸ்சி வகுப்புகள் நடத்தப்பட்டது. அந்த வகுப்புகளிலும் உரிய மாணவர்கள் எண்ணிக்கை வரவில்லை என்றாலும் தொடர்ந்து இந்த வகுப்பு முயற்சிகள் நடத்தப்பட்டது. அதற்கு பலர் மதிய உணவு, ஸ்நாக்ஸ், டீ என்பார்களே, அவற்றெல்லாம் கொடுத்திருந்தார்கள். அதில் பல பெயர்கள் உள்ளது. அவரை இப்போ குறிப்பிட நேரமில்லை. அடுத்ததாக உயர்கல்வி படி படிக்கும் மாணவர்களுக்கு உரிய நிதி ஏற்படுத்தி அவர்களுக்கு இன்று பார்த்தோமே, நிறைய மாணவர்களுக்கு நிதிதான் பிரச்சனை. நிதி இருந்தால் அவர்கள் எதையும் வென்று விடுவார்கள். நிதி இல்லாதனால் அவர்கள் இளமையிலேயே கருகி போகிறார்கள் என்பதை நாம் எல்லாம் படிக்க பார்க்கின்றோம். இதற்கு இதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம் முன்பு படித்தவர்கள், தொழிலதிபர்கள் அவர்களுக்குரிய ஒரு வருடாந்திர பங்கான பத்து சதவீதம் கொடுத்து உதவ வேண்டும். அப்போதுதான் இந்த தலைமுறை வளரும். இந்த அவர் நமது செல்வகுமார் அவர்கள் இந்த மடத்தில் பொறுப்பேற்ற பின்பு இங்கு பேசுவார். இது இந்த மைக் செட் என்பவர்கள் இப்ப பேசிக் கொண்டிருக்கும் உபகரணங்கள் வாங்கப்பட்டது. இந்த மேடை திரு அப்பா ராஜேந்திரன் அவர்கள் இதை அமைத்து கொடுத்தார். கரடிவாரி பழனிசாமி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஐயாயிரம் முன்பு நிகழ்ச்சிக்கு ஒரு ஐயாயிரம் பதவி பரிசு கொடுத்தார். மீனம்பூர் மயில்சாமி மற்றும் செந்தில் ஆறுமுகம் டாக்டர் சென்னை அவர்களெல்லாம் ஆமாம்மா நிறைய நிதியுதவி செய்தார். இத்தகைய இதுவும் இந்த நிகழ்ச்சியில் பல பலவித நிகழ்ச்சிகளில் பேரூராட்சி தலைவர் அண்ணாதுரை அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஆக இவற்றை நாம் சொல்ல வேண்டும் என்றால் நிறைய பட்டியல் உள்ளது. ஆக இந்த நிகழ்ச்சிக்கு இதுவரை வந்திருந்து அமைதி காத்த நமது அனைத்து சொந்தங்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை நம் அழைப்புதலை ஏற்று வந்திருந்த கொங்கு ஈஸ்வரன் அவர்களுக்கும், கடுவெளி பத்மநா பத்மநாபன் அவர்களுக்கும், எம்என்கே செந்தில்குமார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு மாணவர்களுக்கு உதவி புரிந்த நிதியுதவி பெரும் பங்கில் அளித்த பெரும் பங்காக அளித்த சௌபாக்கியா என்ற நிறுவனத்தார் டைல்ஸ் ராஜன் கணுவாய் அவர்களுக்கும் மற்றும் காரமடை டைல்ஸ் ராஜன் அவர்கள் மேடைக்கு வரவும் அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும். டைல்ஸ் ராஜன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வர வேண்டும். மற்றும் காரமடை மடத்திலிருந்து வந்திருக்கும் நமது அங்கு காரமடை மடத்தின் தலைவர் திரு கே நடராஜன் அவர்களுக்கும் மற்றும் பலருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை நான் இத்தோடு முடித்துக் கொள்கிறேன்.
டைல்ஸ் ராஜன் அவர்கள் ஃபேமிலியோட மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்.
வந்துட்டார் வந்துட்டார்.
சிறப்பு செய்ய வேண்டியுள்ளதா?
அண்ணன் டைல்ஸ் அண்ணன் டைல்ஸ் ராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அண்ணன் அண்ணன் டைல்ஸ் ராஜன் அவர்கள் குடும்பத்தோடு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அண்ணன் டைல்ஸ் ராஜன் மற்றும் அவரது துணைவியார் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அனைவருக்கும் ஒரு ஒரு அறிவிப்பு. நாளை காலை பதினோரு மணி அளவில் திப்பம்பட்டி ஆறுசாமி அண்ணா அவர்களது இல்லம் முன்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு உடுமலைப்பேட்டையிலிருந்து பொள்ளாச்சி வர வழியில வரவேற்பு கொடுக்குறாங்க. இங்க வந்திருக்கிற நிறைய கழக தோழர்கள் இருக்கீங்க. எல்லாருமே திரளா வந்து காலையில பத்து பத்தரை மணி அளவுல பொள்ளாச்சி திப்பம்பட்டி ஆறுசாமி அண்ணா வீட்டுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல ஒரு முக்கிய அறிவிப்பு. வருகின்ற செப்டம்பர் மாதம் நமது மாநில தூய்மை பணியாளர் நலவாரியத்தினுடைய தலைவர் அருமையண்ணன் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்கள் இந்த அருந்ததியர் மடத்திற்கு அதனுடைய அதனுடைய முன்னேற்றத்திற்காக ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடை அளிப்பதாக அறிவித்துள்ளார்கள். முதற்கண் அருமையண்ணன் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களுக்கு அனைத்து அருந்ததியர் சொந்தங்களின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் நன்றி.
இந்த கூட்டம் இனிதே நிறைவு பெறுகிறது. தேசிய தேசிய அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு உங்களை சமூக மடத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேசிய கீதம்.